வணக்கம், வாங்க. இன்னைக்கு ம், நாம பேச போற விஷயம் ரொம்பவும் ஆழமானது.
ஆமா.
ஆனா அது ஒளிஞ்சிருக்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயத்துக்குள்ள. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு பக்கம்தான் நம்மளோட மூலம்.
ஆமா, தலைப்பு த ட்ரைஃபில்.
அதேலாம் ஒரு அற்பமான விஷயம். ஆனா இதுல இருக்கிற கருத்து அடேங்கப்பா, பிரபஞ்சத்தையே புரிஞ்சுக்கிற அளவுக்கு பெரியது.
நிச்சயமா.
நீங்க எப்போதாவது உங்க காஃபி கப்ல இருக்கிற ஒரு சின்ன சர்க்கரை துகளை பார்த்து இதுக்கும் சூரியனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு யோசிச்சிருக்கீங்களா?
<laughs> இல்லன்னா அந்த கேள்வி ரொம்ப விசித்திரமா இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
அந்த கேள்வி விசித்திரமா இல்ல. சொல்லப்போனா அதுதான் ஞானத்தோட ஆரம்பம்னே சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா இந்த மூலம் பேசுறதே அதை பத்தி தான். இது சும்மா சின்ன பொருட்களை பெருசா நினைக்கணும்னு சொல்ற ஒரு சுய முன்னேற்ற கருத்து இல்ல.
ஹம் இது வந்து பிரபஞ்சத்தோட கட்டமைப்பு, அதோட ஒழுங்கு, அதுல நாம ஒவ்வொருத்தரும் எங்க இருக்கோம்னு புரிய வைக்கிற ஒரு தத்துவ பார்வை. ஒரு சில வரிகள்ல நம்ம பார்வையின் கோணத்தையே மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு.
சரி, அப்போ அந்த முத வரியிலேருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
அது சொல்லுது, படைப்பில் அற்பமான பொருள் என்று எதுவும் இல்லை. சிறியதாக தோன்றும் ஒவ்வொரு பொருளும் அதனிடத்தில் மகத்தானதாக இருக்கிறது.
ஆமா.
கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா நடைமுறை வாழ்க்கையில நாம எல்லாத்தையும் இப்படி பார்க்கறது இல்லையே.
இல்ல.
சில விஷயங்கள் முக்கியம், பல விஷயங்கள் அற்பம்னு தானே பிரிச்சு வச்சிருக்கோம்.
நிச்சயமா. நம்மளோட அன்றாட வாழ்க்கை அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொருளோட மதிப்ப அதோட அளவுல பார்க்காதீங்க.
ஓ,
அது இருக்கிற இடத்துல, அது செய்யற வேலையில பாருங்கன்னு சொல்லுது. அதனிடத்தில் மகத்தானது, கிரேட் இன் இட்ஸ் பிளேஸ், இதுதான் ரொம்ப முக்கியமான சொற்றொடர்.
சரி.
தனியா தரையில கிடக்கிற ஒரு ஆணிக்கு எந்த மதிப்பும் இல்ல, அது அற்பமானதுதான். ஆனா அதே ஆணி ஒரு நாற்காலியோட கால்ல சரியா அடிக்கப்பட்டிருக்கும் போது அந்த முழு நாற்காலியையும் தாங்கி பிடிக்கிற சக்தியா மாறுது.
ம்
அப்போ அது அற்பமானதா இல்லையா?
நீங்க சொல்றத புரியுது. நான் ஒரு மென்பொருள் பொறியாளர்.
ஓஹோ.
எங்க உலகத்துல பல லட்சம் வரிகள் கொண்ட ஒரு நிரல்ல ஒரே ஒரு செமிகோலன், அந்த சின்ன புள்ளி, அது இல்லைன்னா கூட முழு மென்பொருளும் செயலிழந்துடும்.
ஆமா.
தனியா பார்க்கும்போது அந்த செமிகோலன் ஒரு அற்பமான சின்னம். ஆனா அந்த இடத்துல அது இல்லைன்னா கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்டே நின்னுடும்.
அதேதான், மிகச்சரியான உதாரணம். நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை.
அப்போ அந்த சின்னத்தோட மதிப்பு மகத்தானதுதான்.
ஆமா, அந்த செமிகோலன் அதோட இடத்துல மகத்தானது. இந்த உண்மையை நாம வெறும் அறிவா மட்டும் புரிஞ்சுக்காம ஒரு ஆச்சரியத்தோட, ஒரு பிரமிப்போட உணரும்போது ம் நம்ம மனசுல ஒரு மாற்றம் ஏற்படுது.
ம்
மூலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உண்மைய உணரும்போது எல்லாம் வல்ல இறைவனை வழிபடும் மனநிலை உருவாகுதுன்னு சொல்லுது.
ஓ.
ஏன்னா நாம பாக்குற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு பின்னாலையும் எவ்ளோ பெரிய ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு பிரம்மாண்டமான வடிவமைப்பு இருக்குன்னு புரிய ஆரம்பிக்குது.
ஆனா நம்ம மனசு அப்படி எல்லாத்தையும் பார்க்க பழக்கப்படலையே. ஒரு ஆணியோட முக்கியத்துவத்தை நம்மால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு புழு, ஒரு தூசி, இதெல்லாம் எப்படி மகத்தானதா பார்க்கறது? இங்க தான் எனக்கு ஒரு சின்ன தடை இருக்கு.
நீங்க கேக்குற கேள்வி ரொம்ப நியாயமானது. அந்த தடைய உடைக்கிறதுக்கு தான் மூலம் அடுத்த கட்டத்துக்கு போகுது.
சரி.
அது நம்ம கற்பனைய தூண்டுற மாதிரி சில பிரபஞ்ச உவமைகளை கொடுக்குது. இது என்னோட ஃபேவரட் பார்ட்.
எனக்கும் கூட.
அது சொல்லுது, சிறு பூச்சிகளின் மொத்த கூட்டமே இந்த மாபெரும் பிரபஞ்சம்.
அடேங்கப்பா.
ஆமா.
இது என்ன அர்த்தம்? நம்மள சுத்தி இருக்கிற ஈ, எறும்பு, கொசு இது எல்லாத்தையும் சேர்த்தா இந்த பிரபஞ்சமே வந்துடுமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
நேரடி அர்த்தம் அது இல்ல. இது மைக்ரோகாசம் மற்றும் மேக்ரோகாசம் என்ற தத்துவத்தை விளக்குது.
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்ற மாதிரி.
அதேதான். ஒரு பெரிய அமைப்பு எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்க அதோட ஒரு சின்ன பகுதியை பார்த்தாலே போதும். சின்ன சின்ன தனித்தனியான விஷயங்கள் ஒன்னா சேரும்போதுதான் ஒரு பெரிய சிக்கலான அமைப்பு உருவாகுதுங்கிறத காட்டுது.
ஒரு காடு மாதிரி.
கரெக்ட். ஒரு பிரம்மாண்டமான காடுன்னா என்ன? கோடிக்கணக்கான மரங்கள், செடிகள், பூச்சிகள், விலங்குகள், நுண்ணுயிரிகள், இதோட கூட்டுத்தொகை தானே?
ஆமா.
அது மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும். ஒவ்வொரு சின்ன உயிரும் ஒவ்வொரு சின்ன பொருளும் சேர்ந்ததுதான் இந்த மாபெரும் கட்டமைப்பு.
அப்போ அடுத்த உவமை, சூரியனின் முழு அமைப்பும் ஒரு நெருப்பு பொறியிலும் அடங்கியுள்ளது. இது இன்னொரு படி மேல போகுது.
ஆமா.
ஒரு சின்ன தீப்பொறியில எப்படி முழு சூரியனும் இருக்க முடியும்?
உண்மை சொல்லணும்னா நான் முதன் முதல்ல இத படிச்சப்போ எனக்கும் இதே குழப்பம்தான்.
ம்.
ஒரு சின்ன தீப்பொறியில சூரியன் எப்படி இருக்க முடியும்? அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன். கடலோட தன்மை அறியணும்னா
முழு கடலையும் குடிக்க வேண்டியதில்ல.
ஆமா, ஒரு துளி தண்ணியை எடுத்து பரிசோதிச்சாலே போதும். அந்த ஒரு துளியில முழு கடலோட உப்புத்தன்மை, ரசாயன கலவை எல்லாமே இருக்கும்.
சரிதான்.
அதுபோல ஒரு நெருப்பு பொறியில என்ன இருக்கு? வெப்பம், ஒளி, ஆற்றல். சூரியன்ல பிரம்மாண்டமான அளவுல என்ன இருக்கோ அதோட சாரம், அதோட அடிப்படை தன்மை இந்த சின்ன நெருப்பு பொறியிலயும் இருக்கு.
ஓ, ஒரு விதைக்குள்ள ஒரு பெரிய மரம் ஒளிஞ்சிருக்கிறது மாதிரி.
சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்குள்ளயும் பிரபஞ்சத்தோட முழுமையான ஆற்றல் மறைஞ்சிருக்குன்னு இந்த உவமை உணர்த்துது.
வாவ், இந்த விளக்கம் அசாதாரணமா இருக்கு. இது விஷயங்களை நாம பார்க்கிற விதத்தையே மாத்துது.
ம்.
சரி, இந்த உவமைகளுக்கு பிறகு மூலம் ஒரு ரொம்ப அழுத்தமான வரிக்கு வருது. ஒரு அணு பாதை மாறினால் இந்த முழு பிரபஞ்சமும் நிலைகுலைந்து விடும்.
ஆமா, ஆனா அது ஒருபோதும் பாதை மாறுவதில்ல.
இது ஒரு பக்கம் அறிவியல் பூர்வமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய தத்துவத்தையும் சொல்லுது இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. ஈர்ப்பு விசை, மின்காந்த விசைன்னு இயற்கையோட விதிகள் எவ்வளவு கச்சிதமா, எவ்வளவு நம்பகத்தன்மையோட இயங்குதுன்னு இது காட்டுது.
ஆமா.
ஒரு எலக்ட்ரான் அதோட சுற்றுப்பாதை விட்டு சும்மா ஒரு மில்லிமீட்டர் விலகினா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
அணுக்களோட கட்டமைப்பே சிதஞ்சிடும்.
பிரபஞ்சமே இருக்காது.
இருக்காது. ஆனா அப்படி நடக்கிறது இல்ல. இந்த தவறாத ஒழுங்கு, இந்த இணக்கம் தான் எல்லாத்தையும் ஒன்னா புடிச்சு வச்சிருக்கு.
இங்க தான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது.
கேளுங்க.
ஒரு அணுவுக்கு தேர்வு செய்யும் சுதந்திரம் கிடையாது. அது இயற்பியல் விதிகளுக்கு கட்டுப்பட்டது. அது அதோட இயல்பை பின்பற்றுது.
சரி.
ஆனா மனிதர்களாகிய நமக்கு பகுத்தறிவு, தேர்வு செய்யும் சுதந்திரம் எல்லாம் இருக்கு. நாம பாதை மாறுறோம்.
ஆமா.
அப்போ ஒரு அணுவோட நம்மள ஒப்பிடுறது சரியா? இந்த ஒப்பீடு கொஞ்சம் பலவீனமா தெரியலையா?
அருமையான கேள்வி. இதுதான் மனிதனுக்கும் பிரபஞ்சத்தின் மற்ற கூறுகளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த மூலம் நீங்களும் அணு மாதிரி இருங்கன்னு சொல்லல.
ஓ.
அது என்ன சொல்லுதுன்னா, அணு கிட்ட இருந்து கத்துக்கோங்கன்னு சொல்லுது.
கத்துக்கணுமா? என்னத்த?
அந்த அணு எந்த கேள்வியும் கேட்காம, எந்த புகாரும் சொல்லாம, எந்த வற்புறுத்தலும் இல்லாம அதோட வேலையை எவ்வளவு கச்சிதமா செய்யுதுன்னு பாருங்க. அதோட இயல்பே பிரபஞ்சத்தின் ஒழுங்கா இருக்கு.
ம்.
இந்த தவறாத ஒழுங்குதான் படைப்பின் மகத்துவத்துக்கு ஒரு அமைதியான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த சான்று. அந்த ஒழுங்குல ஒரு தெய்வீகம் இருக்கு.
ஓகே, அப்ப அந்த தெய்வீகத்தை நாம எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது?
இங்கதான் மூலம் மனிதனை உள்ளே கொண்டு வருது.
ஆமா, மனிதன் தன்னுள் இருக்கும் தெய்வீக மகத்துவத்தை பிரதிபலிக்க விரும்பினால் அவனும் பாதை தவறக்கூடாது. இந்த பாதை தவறாமல் இருக்கிறதுனா என்ன?
இதுதான் நம்மளோட சவால். அணுவுக்கு பாதை தவற வாய்ப்பில்ல, ஆனா நமக்கு இருக்கு.
ஆமா.
நம்ம கிட்ட இருக்கிற அந்த தேர்வு செய்யும் சுதந்திரத்தை பயன்படுத்தி நாமளே நமக்கான சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதிலிருந்து விலகாம நடக்கணும்.
அந்த பாதைங்கிறது
அந்த பாதைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். சிலருக்கு அது தர்மத்தின் வழியில நடக்கிறது. சிலருக்கு அவங்களோட கடமைகளை சரியா செய்யறது. சிலருக்கு அவங்களோட உள்ளார்ந்த திறமைகளை முழுசா வெளிப்படுத்தி இந்த உலகத்துக்கு பங்களிக்கிறது.
அப்போ பெரிய பெரிய சாதனைகள் செய்யறது தான் பாதை தவறாமல் இருக்கிறதுன்னு அர்த்தமா?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க இருக்கிற சுவாரஸ்யமான முரண்பாடு.
அப்படியா?
இந்த தத்துவத்தோட மிக சக்தி வாய்ந்த விஷயமே அது ரொம்ப பணிவானதும் கூட. நீங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்ல எவ்வளவு உண்மையா எவ்வளவு முழுமையா இருக்கீங்கங்கிறது தான் முக்கியம்.
ஓஹோ.
நீங்க ஒரு மருத்துவரா இருந்து ஒரு பெரிய அறுவை சிகிச்சை செஞ்சாலும் சரி, இல்ல ஒரு துப்புரவு பணியாளரா இருந்து ஒரு இடத்த சுத்தம் செஞ்சாலும் சரி, உங்க வேலையை நீங்க எவ்வளவு நேர்மையா எவ்வளவு அர்ப்பணிப்போட செய்றீங்களோ அப்போ நீங்க பாதை தவறாம இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சரி சரி.
உங்க சின்ன செயல் கூட அந்த அணுவோட செயல்பாட்டை போல பிரபஞ்சத்தோட இணக்கத்தோட ஒரு பகுதியா மாறுது.
இது இது ஒரு பெரிய மனமாற்றத்தை கொண்டு வருது. அதாவது என்னோட சின்ன தனிப்பட்ட செயல் கூட ஒரு பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
நான் யாருக்கும் தெரியாம செய்யற ஒரு சின்ன உதவிக்கோ, நான் பேசுற ஒரு கனிவான வார்த்தைக்கோ கூட ஒரு ஒரு காஸ்மிக் ரைட்னஸ் இருக்கு.
ஆமா.
ஒரு கிரகம் அதோட சுற்றுப்பாதையில சுத்துறதுக்கு இணையான ஒரு சரியான தன்மை அது. இது தாக்கம் என்ற வார்த்தையோட அர்த்தத்தையே மாத்துது.
எக்ஸாக்ட்லி, அதுதான் விஷயம். தாக்கம்ங்கிறது அளவை பொறுத்ததில்ல, அது பிரபஞ்ச ஒழுங்கோட நீங்க எவ்வளவு ஒத்து போறீங்கங்கறத பொறுத்தது.
ம்.
ஒரு சின்ன கல்ல குளத்துல போட்டா அது உண்டாக்குற அலைகள் கரை வரைக்கும் போகுது இல்லையா? அது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு செயலும்.
சரிதான்.
இந்த உணர்வு நமக்கு வந்துட்டா நம்ம செயல்கள் மேல நமக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வு வந்துடும். இது சும்மா சின்ன வேலை தானேன்னு எதையும் ஒதுக்க மாட்டோம். எல்லாத்தையும் ஒரு தியானம் மாதிரி செய்வோம்.
இந்த சிந்தனையோட இறுதியில தாயுமானவரோட ஒரு அழகான பிரார்த்தனையை இந்த மூலம் மேற்கோள் காட்டுது.
ஆமாம்.
இறைவா, மிகச் சிறிய துகளிலும் உன் பிரகாசத்தை காணும் பார்வை எனக்கு வழங்கு. இந்த ஒரு வரியில நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் தொகுத்துட்ட மாதிரி இருக்கு.
முழு பகுதியோட உச்சக்கட்ட செய்தி இந்த ஒரு பார்வைக்காகத்தான் இவ்வளவு விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்படியா?
உலகத்தை மாத்த முயற்சி பண்றதை விட உலகத்தை நாம பார்க்கிற விதத்தை மாத்துறதுதான் முக்கியம். அந்த பார்வை கிடைச்சிட்டா என்னாகும்?
என்ன ஆகும்? வாழ்க்கை எப்படி மாறும்?
யோசிச்சு பாருங்க. நீங்க காலையில எழுந்து பாக்குற புல் நுனியில இருக்கிற பனித்துளியில சூரியனோட பிரகாசத்தை பாப்பீங்க.
ம்.
வரிசையா போற ஒரு எறும்பு கூட்டத்துல பிரபஞ்சத்தோட ஒழுங்க பாப்பீங்க. ஒரு குழந்தையோட சிரிப்புல கடவுளோட தூய்மைய பாப்பீங்க.
ம்.
ஒரு சாதாரண கல்ல ஒரு சிற்பி சிலையா மாத்துற மாதிரி இந்த பார்வையால சாதாரண விஷயங்களெல்லாம் அசாதாரணமானதா தெரியும்.
நீங்க சொல்றத கற்பனை செஞ்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லுங்களேன், இந்த பார்வையை அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
சரி, நீங்க ஒரு பெரிய டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
நம்மளோட இயல்பான பார்வை என்ன? எரிச்சல், கோபம், விரக்தி.
ஆமா, நிச்சயமா.
ஆனா இந்த புதிய பார்வை கிடைச்சிட்டா உங்களுக்கு முன்னாடி நிக்கிற காரோட இன்ஜின் எவ்வளவு ஒரு அற்புதமான பொறியியல் அதிசயம்னு யோசிப்பீங்க.
ம்.
உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கார்ல இருக்கிற டிரைவருக்குன்னு ஒரு வாழ்க்கை, ஒரு கதை, சந்தோஷம், துக்கம் எல்லாம் இருக்கும்னு நினைப்பீங்க. உங்க கார் கண்ணாடி மேல விழுகிற ஒவ்வொரு மழைத்துளியும் எவ்வளவு சிக்கலான இயற்பியல் விதிகளுக்கு கட்டுப்பட்டு விழுதுன்னு ஆச்சரியப்படுவீங்க.
வாவ்.
பாருங்க, அதே எரிச்சலான தருணம் இப்போ ஒரு ஆச்சரியம் நிறைஞ்ச அனுபவமா மாறிடுச்சு. இந்த பார்வை மாற்றம் தான் உண்மையான ஞானம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்போ ஆரம்பத்துல சொன்ன அந்த இறைவனை வழிபடும் மனநிலைங்கிறது கோவிலுக்கு போறதில்ல, இந்த உலகத்தை இப்படி ஒரு பிரமிப்போட ஒரு நன்றியுணர்வோட பார்க்கறது தான்.
இல்ல, சரியா சொன்னீங்க. அது ஒரு மத ரீதியான செயல்பாடு இல்ல, அது ஒரு மனநிலை, a state of constant awe and wonder.
இன்னைக்கு நாம ஒரு சின்ன பத்தியிலிருந்து எவ்வளோ பெரிய ஒரு பிரபஞ்ச பயணத்தை மேற்கொண்டோம்.
ஆமா
அற்பம்னு நாம நினைக்கிற விஷயங்கள்ல தான் பிரபஞ்சத்தோட ரகசியமே அடங்கியிருக்குங்கிறத உணர்ந்தோம். அணுவோட ஒழுங்குல இருந்து மனிதனோட பொறுப்புணர்வு வரைக்கும் எல்லாத்தையும் இணைச்சு பார்த்தோம்.
ஆமா. இந்த மூலம் ஒரு பெரிய பிரபஞ்ச உண்மையிலிருந்து நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நம்மள ரொம்ப அழகா கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகுது.
ம்.
நம்ம அந்த பிரபஞ்ச நாடகத்தோட வெறும் பார்வையாளர்கள் இல்ல, நாமளும் இதுல ஒரு முக்கியமான பாத்திரம்னு உணர வைக்குது. நம்மளோட சின்ன சின்ன செயல்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு புரிய வைக்குது.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன்.
சரி, மூலம் சொல்லுது, ஒரு அணு ஒருபோதும் பாதம் மாறுறதில்ல. ஆனா மனிதர்களாகிய நாம அடிக்கடி பாதம் மாறுறோம். அது நம்ம இயல்பு.
ஆமா.
அப்போ ஒரு மனிதன் பாதை தவறாம இருக்கிறதுன்னா அணுவை போல தவறே செய்யாம கச்சிதமா இருப்பதுன்னு அர்த்தமா?
உம் நல்ல கேள்வி.
இல்ல, நாம பாதை மாறும் ஒவ்வொரு முறையும் அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு திரும்பவும் சரியான பாதைக்கு வர்றதுல தான் நம்மளோட உண்மையான மகத்துவம் அடங்கியிருக்கா? ஒருவேளை நம்மளோட பெருமை ஒருபோதும் விழாமல் இருப்பதில் இல்லை, ஒவ்வொரு முறை விழும்போதும் எழுந்து நிற்பதில் தான் இருக்கிறதோ? இதை சிந்திச்சு பாருங்க.